வணக்கம். இந்தியாவின் தலைநகரை ஆளப்போவது யார் என்ற கேள்விக்கு இன்று விடை கிடைத்துவிடும். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நிறைவடைந்திருக்கும் நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் உள்ளது. ஏற்கனவே அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்த நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் சிறைக்கு சென்றார். இந்த நிலையில் ஜாமீனில் வெளிவந்த அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் முதலமைச்சராக அதிஷி இருக்கிறார். எனவே இந்த மாதத்துடன் டெல்லி சட்டசபை பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. இதையடுத்து அதற்கு முன்னதாகவே தேர்தல் நடத்த வேண்டும் என்பதால் தேர்தல் ஆணையம் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவும் எட்டாம் தேதியான இன்று வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டது. டெல்லி சட்டசபை தேர்தலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் தனித்தனியாக தேர்தலை சந்தித்தன. மற்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி பிளவுபட்டு இருக்கும் நிலையில் தலைநகரான டெல்லியிலும் இந்தியா கூட்டணி உடைபட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. எழுபது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் ஆகியவை வெளியிட்டன. இந்த நிலையில் முதன் முதலாக டெல்லியில் ஆட்சியை பிடித்த பாஜக சில நாட்களில் அதனை இழந்தது. அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சி அமைத்த நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வருகைக்கு பிறகு டெல்லி ஆம் ஆத்மி வசமே இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் அரசியல் எடுபடாத நிலையில் தற்போது ஆம் ஆத்மி பாஜக இடையே இருமுனை போட்டிதான் நிலவுகிறது. இந்த நிலையில் டெல்லியில் மீண்டும் பாஜக ஆட்சியை பிடிக்கும் எனவும் ஆம் ஆத்மி கட்சி கடுமையான போட்டி அளிக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. காலை ஒன்பது மணி நிலவரப்படி பிஜேபி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. எனவே தலைநகரான டெல்லியில் ஆம் ஆத்மி மற்றும் பிஜேபி இடையே கடுமையான போட்டி நிலவும் என்பதில் சந்தேகமில்லை. ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.